பிரபாகரன் அவர்களே, நேரத்தை கருத்தில் கொண்டு கட்சியினுடைய இறுதியாக இங்கே உரை நிகழ்த்த இருக்கக்கூடிய கட்சியினுடைய மாநில செயலாளர் அன்பு தோழர் பாலகிருஷ்ணன் அவர்களே மற்றும் முன்னணி தோழர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் கட்சியினுடைய மாவட்ட குழு சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய தினம் குளித்தலை வரலாற்றிலே ஒரு பொன்னான திருநாள். ஒரு உழைப்பாளி வர்க்கம் தன்னுடைய சொந்த கட்டிடத்தை இன்றைக்கு இங்கே கட்டி இந்த மக்களுக்காக போராடுவதற்கு ஒரு உழைக்களத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். அவர்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட குழு சார்பாக வாழ்த்தி வணங்குகின்றேன். அன்பார்ந்த பெரியோர்களே, மாநில செயலாளர் ரயிலுக்கு செல்ல வேண்டிய காரணத்தினால் நாங்கள் ஓரிரு வார்த்தைகளை மட்டும் இங்கே சொல்லி சுருக்கமாக முடிக்கலாம் என்று இருக்கின்றோம். அன்பார்ந்த பெரியோர்களே, உங்களுக்கெல்லாம் தெரியும், இன்றைக்கு கரூர் மாவட்டம் என்பது கரூர் மாநகரை சார்ந்த ஒரு மாவட்டமாகும். கரூர் மாநகரத்துடைய மிகப்பெரிய தொழில் என்பது ஜவுளி ஏற்றுமதி தொழில். இன்றைக்கு அந்த தொழில் என்பது நூல் விலை ஏற்றத்தின் காரணமாக கடுமையாக பாதிக்கப்பட்டு ஏறக்குறைய தற்பொழுது ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலாக வந்திருக்கக்கூடிய ஆர்டர்களை பெற முடியாமல் மிகவும் சிரமத்திலும் இந்த தொழிலை மேற்கொண்டு நடத்த முடியுமா என்ற சந்தேகத்திலும் இன்றைக்கு அவர்கள் இருக்கிறார்கள். அந்த ஜவுளி ஏற்றுமதி தொழிலில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை பெரும்பான்மையை சேர்ந்தவர்கள் இன்றைக்கு ஆளக்கூடிய பிஜேபியை ஆதரிக்கக்கூடியவர்களாகவும் மாநிலத்திலே ஒரு அதிமுக அரசாங்கம் வர வேண்டும் என்பதற்காகவும் வாக்களித்தவர்கள் தான் இன்றைக்கு இந்த இன்னலிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். என்று இந்த மோடி அரசாங்கம் ஒழியும் என்று இன்றைக்கு பேசக்கூடிய அளவிற்கு கரூர் ஏற்றுமதி ஜவுளி தொழில் என்பது ஒரு பேல் நாற்பத்தி நாலாயிரம் ரூபாய் என்பது இன்றைக்கு தொண்ணூத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலாக விற்கக்கூடிய ஒரு அவல சூழ்நிலையில் இந்த மாவட்டம் மிகப்பெரிய பொருளாதார பாதிப்பையும் வேலை இழப்பையும் சந்திக்க இருக்கின்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் நூல் விலை ஏற்றத்துக்கு ஏற்றத்திற்கு எதிரான போராட்டங்களை முன்னெடுக்க இருக்கின்றோம். அதே போல வரக்கூடிய பதிமூணாம் தேதி ஜவுளி ஏற்றுமதி தொழில ஏற்றுமதி உரிமையாளர்களும் விசைத்தறி தொழிலாளர்களும் நடத்தக்கூடிய அந்த வேலை நிறுத்த போராட்டத்தையும் மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன்.
திருச்சி.